இன்றைய தலைப்புச் செய்திகள். இன்று நள்ளிரவு முதல் எரிபொருள் விலையில் மாற்றம். மூடப்படவுள்ள மதுபான சாலைகள் வெளியான தகவல். கொலம்பியாவில் விழுந்து நொறுங்கிய ஹெலிகாப்டர், ஒன்பது வீரர்கள் பலி. கனேடிய மாணவர்களுக்கு விதிக்கப்பட்ட கட்டுப்பாடு, பணி நேரத்தில் மாற்றம். தளர்த்தப்படும் இறக்குமதி தடைகள், அமைச்சர் வெளியிட்ட புதிய தகவல். நாட்டில் எரிபொருளின் விலையில் இன்று நள்ளிரவு முதல் மாற்றம் ஏற்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. மாதாந்த எரிபொருள் விலை சூத்திரத்தின்படி எரிபொருள் விலை திருத்தம் இடம்பெறவுள்ளதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த மார்ச் முப்பத்தி ஓராம் திகதி எரிபொருள் விலையில் கடைசி திருத்தம் செய்யப்பட்டது. இதற்கமைய லங்கா பெட்ரோல் தொன்னூற்றி ஐந்து ஒக்டேன் யூரோ நான்கு ரக எரிபொருள் ஏழு ரூபாவினால் குறைந்துள்ளதுடன் நானூற்று நாற்பத்தி ஏழின் விலை நானூற்று நாற்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் லங்கா சூப்பர் டீசலின் புதிய விலை முன்னூற்று எண்பத்து ஆறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்துடன் இலங்கை மண்ணெண்ணெய் பன்னிரண்டு ரூபாவினால் குறைந்துள்ளதுடன் புதிய விலை இருநூற்று நாற்பது ஐந்து ரூபாவாக பதிவாகியுள்ளது. இலங்கை ரூபாவின் பெறுமதி வலுவடைந்துள்ளதாலும் உலக சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை குறைவாலும் எரிபொருளின் விலை குறைய வாய்ப்புள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் உலக சந்தையில் எரிபொருளின் விலையில் ஏற்படும் மாற்றங்களையும் கருத்தில் கொண்டு இந்த விலை திருத்தம் அறிவிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. உலக தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு மதுபான சாலைகள் மூடப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் அடிப்படையில் நாளை சில மதுபான சாலைகள் மூடப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மே தின பேரணிகள் இடம்பெறும் பிரதேச செயலக பிரிவுகளில் இயங்கும் அனைத்து உரிமம் பெற்ற சில்லறை மதுபான விற்பனை நிலையங்களும் குறித்த தினத்தில் மூடப்படும் என மதுவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை மே மாதம் இருபத்தி ஓராம் திகதி முதல் இருபத்தி ஏழாம் திகதி வரையான காலப்பகுதி வெசாக் வாரமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இதன் காரணமாக வெசாக் பண்டிகையினை முன்னிட்டு இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் திகதிகளில் மதுபான சாலைகள் மூடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொலம்பியாவில் இராணுவ ஹெலிகாப்டர் விழுந்து நொறுங்கியதில் ஒன்பது வீரர்கள் பலியாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கொலம்பியாவின் வடக்கு பகுதியிலுள்ள சாண்டா ரோசா நகராட்சியில் முகாமிட்டுள்ள இராணுவ வீரர்களுக்கு தேவையான பொருட்கள் விமானத்தில் கொண்டு செல்லப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பொருட்களை இறக்கிவிட்டு புறப்பட்ட ஹெலிகாப்டர் சிறிது நேரத்தில் விழுந்து நொறுங்கியுள்ளதுடன் இதில் இருந்த ஒன்பது வீரர்கள் பலியாகியுள்ளனர். புறப்பட்ட சிறிது நேரத்தில் விமானமானது தரைக்கட்டுப்பாட்டு நிலையத்துடனான தொடர்பை இழந்ததாகவும் பின்னர் சாண்டாரோசா நகராட்சிக்கு அருகில் விபத்துக்குள்ளானதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன.
இந்த விபத்து குறித்து கொலம்பிய அதிபர் குஸ்டாவோ பெட்ரோ ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளதுடன் போதைப்பொருள் கடத்தல் கும்பலுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள இராணுவ வீரர்களுக்கு பொருட்களை வழங்கிவிட்டு திரும்பிய போதே இந்த விபத்து நிகழ்ந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சாண்டா ரோசா பகுதியில் சமீபத்தில் தேசிய விடுதலை இராணுவத்தின் கொரில்லா குழுவிற்கும் வளைகுடா குளம் எனப்படும் போதைப்பொருள் கடத்தல் குழுவிற்கும் இடையே கடும் சண்டை ஏற்பட்டது. இதையடுத்தே குறித்த இராணுவ வீரர்கள் அங்கு குவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவிற்கு கல்வி கற்பதற்காக வருகை தரும் மாணவர்களின் பண தேவைகளுக்காக வாரத்தில் இருபது மணி நேரம் மட்டுமே வேலை செய்ய அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு கனடாவிற்கு கல்வி கற்க வரும் மாணவர்களை பணி செய்ய அனுமதிப்பதால் அவர்களது நோக்கமே பணி செய்வதற்காக மாறியுள்ளதாக அந்நாட்டு புலம்பெயர்தல் துறை அமைச்சர் மார்க் மில்லர் தெரிவித்துள்ளார். கனடாவில் கொரோனா பெருந்தொற்றின் போது பணியாளர்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டமையால் அதனை சமாளிப்பதற்காக மாணவர்களை மேலதிகமாக சில நேரம் வேலை செய்ய அனுமதி வழங்கப்பட்டது. ஆனால் இன்று முதல் கனடாவில் கல்வி கற்க வரும் மாணவர்களுக்கு இருபது மணி நேரம் மட்டுமே வேலை செய்ய கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் புலம்பெயர்தல் துறை அமைச்சர் மார்க் மில்லர் மேலும் தெரிவிக்கையில், கனடாவிற்கு சர்வதேச மாணவர்களை அனுமதிப்பதன் நோக்கமே அவர்களுக்கு கல்வி அளிப்பதற்காகத்தான். ஆனால் அவர்களை குறிப்பிட்ட நேரத்திற்கு மேல் பணி செய்ய அனுமதிப்பதால் கனடாவிற்கு வரும்போதே கல்வி கற்கும் நோக்கத்துடன் வராமல் பணி செய்யும் நோக்கத்துடன் வருபவர்கள் இருக்கின்றார்கள் என தெரிவித்துள்ளார். எனினும் இந்த திட்டம் செப்டம்பர் மாதம் வரையிலும் நடைமுறையில் இருக்கும் எனவும் அதன் பிறகு இருபத்தி நான்கு மணி நேரமாக அதிகரிக்க அந்நாட்டு அரசு திட்டமிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரம் பொருட்களுக்கான இறக்குமதிகள் தளர்த்தப்பட்டு வருவதாகவும் வாகன இறக்குமதி மாத்திரம் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் கடுமையான பொருளாதார நெருக்கடி நிலை ஏற்பட்ட போது இரண்டாயிரம் பொருட்களுக்கு இறக்குமதி கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அவை தளர்த்தப்பட்டு வருவதாக அவர் கூறியுள்ளார். தொடர்ந்தும் அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவிக்கையில், நாட்டில் டொலர் பற்றாக்குறை ஏற்பட்டதன் காரணமாக எந்த பொருளை இறக்குமதி செய்வது என்பது தொடர்பான ஒரு முன்னுரிமை வழங்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இப்படி பார்க்கும் போது வாகனம் என்பது இறுதி தெரிவாகவே காணப்பட்டது. நாட்டில் ஏற்கனவே தேவைக்கு அதிகமாக வாகனங்கள் காணப்படுகின்றன. ஐந்து பேருக்கு ஒரு வாகனம் என்ற நிலையில் இலங்கையில் வாகனங்கள் உள்ளன. இந்த நிலையில் நெருக்கடியின் போது கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பொருட்களுக்கு இறக்குமதி கட்டுப்பாடுகளை விதித்தோம். தற்போது அவை தளர்த்தப்பட்டு வருகின்றன. ஆனால் இன்னும் வாகன இறக்குமதி மட்டும் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் தேவைக்கு ஏற்ப தற்போது அதனை தளர்த்துவதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். அதன் அடிப்படையில் அண்மையில் சுற்றுலாத்துறைக்கு ஆயிரம் வாகனங்கள் இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுத்தோம்.
அது மட்டுமின்றி இலங்கைக்கான வாகன தேவை தொடர்பாக ஆராய்வதற்காக ஒரு குழு நியமிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். இத்துடன் எமது இரவு நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.